ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிளாஸில் உணவு திருவிழா மூன்றாம் வகுப்பு மாணவர்கள் என்னென்ன கொண்டு வந்திருக்காங்கங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஹாய் சொல்லுங்க பாப்பா எல்லாருக்கும். இப்போ யார் யார் என்னென்ன கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். கிஷாந்த், என்னென்னப்பா கொண்டு வந்திருக்க?
பிரியாணி,
ஆ.
கடலை உருண்டை, பயறு, கருப்பு நெல் உருண்டை.
ம். ம். கருப்பு நெல் உருண்டையா? ஓகே. ராஷிகா சொல்லுமா.
மிஸ், அம்மா முளை கட்டின பயறு பொட்டுக்கடலை அரைச்சி ரவுண்டு வட்டமாக செஞ்சு கொடுத்தாங்க.
ஆ. ம்.
அடுத்து தோசை,
கேப்ப உருண்டை, கேப்ப தோசையா? ஆ, சூப்பர். பயாஸ் என்னப்பா கொண்டு வந்திருக்க?
பச்சை பயிறு, சோளக்கருது,
ம். கேப்ப அடையா? ஆ.
கேப்பை,
ஆ.
கருப்பு கருப்பு சுண்டல், மொச்சப்பயிறு.
சுண்டல், ம். ஆ, சூப்பர். ஆ, நீ என்ன கொண்டு வந்திருக்க ரக்ஷோ?
மிஸ், தட்டாம்பயிறு கொண்டு மிஸ், பாசி பயிறு.
தட்டாம்பயிர், சூப்பர். சூப்பர்.
மிஸ், நான் எங்கள் அம்மா பொட்டு வச்சு பொட்டுக்கடலை வச்சு அரைச்சி ஜீனியை போட்டு கொடுத்துருக்கு.
ம். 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 ஆ, ஓகே.
காய்கறி பிரியாணி, கேசரி,
ஆ, கேசரி சூப்பர். சொல்கிறா, என்ன புட்டுப்பா?
புட்டு,
அரிசி புட்டா? சரி.
பச்சரிசி
ஆ, பச்சரிசி புட்டும்.
கேசரி.
ரேஷ்மா என்ன கொண்டு வந்திருக்க?
மிஸ், ரவா லட்டு, பொட்டுக்கடலை அரைச்சி ஜீனி போட்டு கேசரி.
ம். கேசரி சூப்பர். ஆ, நீ?
கேப்ப புட்டு.
கேப்ப புட்டு சூப்பர். ஆ, நீங்கள்?
மிஸ், முட்டை பிரியாணி. மிஸ்,
முட்டை பிரியாணியா?
பயறு, சுண்ட பயிறு,
என்ன பயிர் அது? சுண்டல் சூப்பர். ஆ, நீடா?
பாசி பயிறு சுண்டல்,
நல்லா உட்காரு. பாசி பயிரும் சுண்டலுமா?
சுண்டல், கேசரி, கேசரி, சுண்டலும் பாசி பயிறு,
ஆ, சூப்பர். என்னம்மா? கேசரி. சுண்டலும் பாசி பயிரும். ஆ, நீ?
பயறு,
என்ன பயிர் இது?
பாசி,
பாசி பயிர் அரைச்சிட்டிங்களா? சரி, இது என்ன கொழுக்கட்டை?
கொழக்கட்டை,
என்ன கொழுக்கட்டை? கோதுமை கொழுக்கட்டையா?
சத்து மாவு.
சினி, நீ என்னப்பா கொண்டு வந்திருக்க?
மிஸ், புட்டு.
என்ன நீ மட்டும் கலர் ட்ரெஸ் போட்டிருக்க இன்னைக்கு?
மிஸ், பேர்கரு, பேர்கரு.
ஆ, ஹாப்பி பர்த்டேவா? Very good. ம், லைனாக போகிறாங்க. ஆ, சிரிச்சுக்கிட்டே போகுது தர்ஷனா. பிரபா, இதில் உனக்கு எதுப்பா பிடிச்சிருந்துச்சு? அது வாய் எடுத்துருச்சு, கையெடு வாயிலேருந்து. கேசரியா? சிவானிக்கே முட்டை பிரியாணி.
முட்டை பிரியாணி.
ஆ, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
இப்போ நம்ம பசங்கள்லாம் என்ன சாப்பிட்றாங்கன்னு கேட்போம். ஏ, ஒவ்வொருத்தர் தட்டில் எல்லா ஐட்டமுமே இருக்கே, சூப்பராக இருக்கே. ஆ, தேவசேனா பரிமாறிக்கிட்டே இருக்கு. சூப்பர். ஏ குட்டிகளா, இன்னைக்கு விருந்து எப்படி இருந்துச்சு? எப்படி இருக்கு? ஆ, எப்படி இருக்கு? எப்படா இருக்கு? சூப்பராக இருக்கா? டேஸ்ட் அத்தை விட்டுருச்சா? சூப்பராக இருக்கா? வேற வார்த்தையெல்லாம் சொல்ல மாட்டீங்களா? ஆ, அதுக்கு ஒரு டான்ஸ் வேற. ஆ மேடம், நீங்கள். ஒரு பேரண்ட் டேஸ்ட் பார்க்குறாங்க எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த ஆண்டுக்கான kitchen queen of the year award கிஷாந்தோட அம்மாவுக்கும் பயாஸ்கானோட அம்மாவுக்கும் போகுது. மெனு ராணி அவார்ட் மித்ராவோட அம்மாவுக்கு இந்த வருஷம் கொடுக்கப்பட்டிருக்குது. உணவு திருவிழாவில் பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. எல்லா பேருமே ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணாங்க உணவு திருவிழாவை. பரிசு கிடைத்ததில் கூடுதல் மகிழ்ச்சி குழந்தைகளுக்கெல்லாமும். குட்டீஸ் முகத்தை பாருங்களேன், என்ன ஒரு சந்தோஷம் அவங்க முகத்தில் பரிசு வாங்கினதில், எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிட்டதில் மிகுந்த சந்தோஷம். இதுக்கு பரிசுகளையெல்லாம் அளித்து உதவிய திருமதி அகிலா வெள்ளைச்சாமி அவர்களுக்கு நமது மாணவர்கள் சார்பில் பாராட்டுக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறோம்.